இன்னைக்கு வேலைக்கு வரலடா, நீ பாத்துக்கோ. சொல்றா அவர்கிட்ட. டேய் சொல்றா.
யோ, ஏன் இன்னைக்கு வேலைக்கு போல?
உடம்பு டயர்டுன்னு போல. ஏன் என்ன சொல்லணுமாண்ணா?
அப்பப்ப லீவ் போட்டா சம்பளம் கொடுக்கும்போது கம்மியா கொடுப்பியா?
ஏய் உடம்பு டயர்டாகுது, அதனால தான் லீவு போட்டேன்.
உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு, அப்பப்ப லீவ் போட்டா எப்படி நகை நட்டுலாம் வாங்குறது?
நெட்டு வேணா கடையில் விற்க வாங்கிக்கோ, நகைலாம் வாங்க முடியாது, கொஞ்சமா டேட்டா விற்குது.
நான் கிண்டல் பண்றியா? நான் கிண்டல் பண்றியா என்ன? அந்த கோமலா இல்ல கோமலா எவ்வளவு நகை நான் போட்டுனுக்குறா?
டேய் யார் நகை போடுறது எனக்கு தான் வந்துச்சு, இப்ப நீ நேரத்து கத்தினுங்கிற?
கத்தாம வயிறெல்லாம் எரியுதியா நீ பண்றதை பார்த்தா?
என்னம்மா வெறும் சண்டையாக்குது உங்க வீட்டுல?
வானா, நீ ஏன் நியாயத்தை கேளு. ஆமா, இது என்ன கையில?
நாய்க்குட்டி அமெரிக்கன் கொம்பேரி, விலை வசதியான நாய்.
இப்பதான் தெரு நாய் பிரச்சனை ஓடுனுது, எதுக்கு நாய் வச்சுன்னு தெரிஞ்சுனுக்குற?
என்னம்மா இது சாதாரண நாய் நினைச்சுக்கிறியா? மூஞ்ச பாரு எப்படி இருக்குதுன்னு.
ஏன் நாய் மூஞ்சி மாதிரிதான் இருக்குது?
அப்போ உனக்கு சாமி பக்தி இல்ல. சாமி பக்தி இருந்தா உனக்கு அம்சமா தெரிஞ்சிருக்கும் அந்த நாய்க்குட்டி.
அம்சமா தெரிஞ்சிருக்குமா?
அடா அடா அடா, இன்னும் அருமையா இருக்குது நாய்.
இந்த ஆளுக்கு மட்டும் எப்படி தெரியுது?
பாரு, உங்க வீட்டுக்காரர் கிளியரா தெரியுது பாரு. அப்ப உனக்கு இல்ல சாமி பக்தி.
ஐயோ, என்னையும் பைத்தியக்காரன் இருக்குது உங்களுக்கு. ஐயோ, எவ்வளவு அழகா இருக்குது, எவ்வளவு அம்சமா இருக்குது, ஒளி வீசுதே.
இப்பதான் உனக்கு சாமி பக்தி வந்துக்குது. நான் வந்து இந்த வீட்டுல வச்சு வணங்க போறேன்.
வணங்க போறியா? நோ, என்னன்னா பேசினுக்கிற?
நான் தான் சொன்னேனே, இந்த நாயை வச்சுக்கிறவங்களா எவ்வளவு பணக்காரா இருக்கிறாங்க. அது கோமலா இல்ல கோமலா நகை போட்டதுக்கு என்ன காரணம்? இந்த நாய் தான்.
என்னன்னா சொல்ற? கோமல நகை போடுறது இந்த நாய் தான் காரணமா?
இந்த நாய்னா இந்த நாய் இல்லம்மா, அது கோயிலுக்கு அடிக்கிறாங்க, அதோட வம்சம் இது.
வம்சமா? ஐயோ, இந்த நாய்க்குட்டி எப்படின்னா வாங்கிட்டே நமக்கு.
இங்க பார், ஏற்கனவே நம்ம பணம் டைட்ல இருக்கிறோம், இதெல்லாம் வேணாம், கம்முன்னு இரு.
ஆஹ் நான் குடுக்குற மாதிரி இல்லை, நீங்க கேட்டாலும் நான் பணக்காரன் ஆகத்தால
நோ நோ, நீ வேற நாய்கிட்ட புடிச்சுக்கணா, இந்த நாய்கிட்ட எங்களுக்கு குத்துனா.
நான் வேணா ஒண்ணு பண்றேன், இதை வளர்த்து இது குட்டி போச்சுன்னா உங்களுக்கு தரேன், ஓகேவா?
டேய் அதே மாதிரி பண்ணிடலாம், அது குட்டி போட பிறகு வாங்கிக்கலாம்.
ஆஹா, எனக்கு இதே தான் வேணும். அண்ணா குடுண்ணா, என்கிட்ட இது குட்டி போச்சுன்னா உனக்கு தரேண்ணா.
என்னம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நாய் எடுத்து வந்துக்கிற, அசால்ட்டா கேக்குற?
நான் எவ்வளவு காசுன்னு சொல்லலாம் குடுத்துடுறேன், நாய் மட்டும் குடுத்துட்டு போனா.
டேய் வேணாடி, அதிக ரேட் சொல்லுவாங்கடி.
அதிக ரேட்டா கூட இருக்கட்டும், இப்ப வாங்கிட்டு அப்புறம் பணக்காரன் இல்ல.
பணக்காரனா எப்படி ஆவாங்க? வேலைக்கு போனா தான் வரும், இல்ல கூரை பிச்சு கொட்டிடுமா?
கொட்டும்பா, அப்படித்தான் கொட்டி கோமலாக்க. எவ்வளவு நகை கைத்துலாம்.
பாரியா, அந்த மாதிரி நானும் நகை வாங்கணுயா.
ஆனா நீ திருந்தவே மாட்ட.
நான் திருந்துறேன் திருந்தலையோ, எனக்கு நாய் வேணும்.
ரொம்ப கெஞ்சி கேக்குறியம்மா, மனசே கஷ்டமாக்குதுமா. நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நீ இவ்வளவு கேக்குறிய.
ஆனா குடுண்ணா, எவ்வளவு விலைன்னு சொல்லு, நான் வாங்கிக்கிறேன்.
சரிம்மா, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடு கொடுத்துறேன். ஆனா குட்டி போட்டா எனக்கு ரெண்டு குட்டி கொடுக்கணும்.
அது குத்துறேண்ணா, நீ அஞ்சாயிரம் ரூபாய் கேக்குறிய?
அம்மா நான் உனக்கு வற்புறுத்தலம்மா, நான் எத்து போனா நான் பணக்காரன் ஆ போறேன். எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் ஜுஜிப் மேட்ரு.
நீ சொல்றதும் கரெக்ட் தானா. யோ விநாயா,
என்ன என்ன கேட்டாங்க, நீ என்ன பண்ண போற?
அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிடுறேன்.
அஞ்சாயிரம் ரூபாவா? உங்ககிட்ட இருக்குது அஞ்சாயிரம் ரூபாய்?
வாடகை காசுல அதை குத்துடுறேன்.
இப்போ வாடகை வீடு, இந்த நாய் உங்க வீட்டுல வந்த பிறகு சொந்த வீடு ஆயிட்டு போகுது, அவ்வளவுதான்.
ஐயோ, சொல்லும் போது இதுவாகுது. இது வந்து என்ன
இந்த நாயை வச்சுக்கின்னு நீங்க பேரு புகை செல்வாக்கோட வாய போறீங்கப்பா.
என்னத்த வாழ போறாங்களோ, வீட்டுக்கார வேற வந்து கத்துவான் போலக்குதே.
வீடே சொந்தமா போதே, என்னப்பா நீ அவசர பத்தி பேசுங்கிற?
இந்தாண்ணா ஐயாயிரம் ரூபாய் குட்டா நாய்க்குட்டிய.
கடவுளே, நீங்க நல்ல பேரும் புகை பணத்தோட செழிப்பா வாங்கணும். இந்தாம்மா, ஏமா குட்டி போட ரெண்டு குத்துடணும்.
நீ வந்த நேரம் பணமா கொட்டு போகுது எங்க வீட்டுல.
ஐயாயிரம் ரூபாய் குத்து வாங்கிக்கிறாள் நாய்க்குட்டிய.
கம்முனு இரு, எல்லாம் நம்ம நல்லதுக்குதான். இந்தா கொண்டா நாய்க்குட்டி புடி.
நல்லா பூஜை பண்ணி வழிபடுங்க. அடுத்த வாரம் வந்து பாக்குறேன். மட்டா.
போயிட்டு வாண்ணா. யோ பாட்டு பாடியா.
ஆரிராரிரோ ஆரிராரிரோ.
என்ன கஜா, எப்படி இருக்கிற?
என்ன கோமலாக்கா எப்படிங்கிற? நகை நட்டெல்லாம் போட்டு சந்தோஷமா இருக்கிறிய.
அட நீ வேறம்மா, நீ ஏன் அந்த குறைய கேக்குற?
என்ன அப்படியே செழிப்பா பேசுறா, அவ்வளோ நகை வச்சுருக்கிறியா, சந்தோஷமா தான் இரு.
அட நீ வேறம்மா, ஊர் ஃபுல்லா நான் நகை போடுறது தெரிஞ்சு போச்சு. உன்னால என்ன பண்ணான்னு தெரியுமா? கழுத்துல கத்தி வச்சுட்டானுங்க.
பின்ன இவ்வளோ நகை போட்டுன்னு தெரிஞ்சா கழுத்துல கத்தி வைக்க மாட்டாங்களா?
அவனுங்க நான் போட்டுக்கிறதெல்லாம் தங்க நகை நினைச்சிட்டு இருக்கானுங்க. ஆனா நான் போட்டுக்கிறதுல கவரிங்கன்னா அவனுக்கு தெரியல.
கவரிங்கா? தங்கம் இல்லையா?
தங்க நகை வாங்க நான் எங்க போவேன்? இந்த செட்டு ஐநூறு ரூபாதாம்மா.
செட்டு ஐநூறு ரூபாய் தானா? நீ நாய் எதுவும் வளர்க்கல?
ஆயா, நாயினால எனக்கு ஆகாதுமா.
நாயினாலே ஆவாதா?
என்ன என்ன பாக்குற?
ஐயய்ய, என்னப்பா நாய்க்குட்டி கை தூக்கி வச்சுக்கிற?
இந்த நாய்க்குட்டி வச்சிருந்தாக்கா பணமோ நகையோ கொட்டோ கொட்டும் கொட்டுமா.
எந்த கம்யூனிட்டி பையன் சொன்னவன்? அறிவு இருக்குதா இல்லையா அவனுக்கு?
அவனுக்கு அறிவு ஃபுல்லா இருக்குது. இதற்கிறால இவனுக்கு தான் அறிவு சுத்தமா இல்ல.
யோ என்னயா?
என்னயா இல்ல, இந்த நாய் இது கோயில் கட்டி கும்பிடு, பணம் எல்லாம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும்.
இதுக்கு கோவில் கட்டினா பணம் கொட்டுமா? என்னத்த மூளை இருக்குதோ கஜா உனக்கு?
இருந்தாலும் இது அமெரிக்கா டாக்.
அமெரிக்கா டாக்கா? எங்க கொஞ்சம் மூஞ்ச காமிய. ஐயா, அங்க தெருநாய் நாலு குட்டி போட்டிருக்கு, அதுல ஒரு குட்டி இது.
தெருநாய் குட்டியா? அப்ப ஏமாத்துறான அந்த ஆளு?
எப்படிலாம் ஏமாற பாரு. அம்மா எவ்வளவு கொடுத்த?
ஐயாயிரம் போச்சு.
ஐயாயிரம் ரூபாய் இருந்தா இது மாதிரி பத்து செட்டு வாங்கி போட வேண்டிய போச்சா? போ.
யோ இப்ப என்னயா பண்றது?
ஒண்ணும் பண்ண முடியாது. நாய்க்கு கோயில் கட்டு கும்பாபிஷேகம் பண்ணு.
யோ யோ சொல்லியா? யோ இது நான் என்ன பண்றது சொல்லியா?